பிரான்ஸ் நாட்டில் இன்று 42வது திருமண நாளினை கொண்டாடி கொண்டிருக்கிற அன்பு தம்பதிகள் துளசி தம்பதிகளுக்கு எமது இனிய திருமண நாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்று இவர்கள் வழங்கிய 15,000 ரூபாய் நிதி ஒதுக்கீட்டின் அடிப்படையில் வவுனியாவில் சிறப்பான மண்டபம் ஒன்றில் சிறப்பான உணவுகள் வழங்கி வைக்கப்பட்டுள்ளது. எனவே மீளவும் இந்த உதவிகளை வழங்கி அந்த மக்கள் பசியாற்றி அவருடன் உங்கள் திருமண நாளை கொண்டாடிய துளசி தம்பதிகளுக்கு மீளவும் இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள். நன்றி துளசி அக்கா, நன்றி அண்ணா, இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள். நன்றி.
இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள் துளசி அம்மா மற்றும் குடும்பத்தினருக்கு. நீங்களும் உங்களது கணவர் மற்றும் உங்கள் பிள்ளைகள் வந்து நீண்ட ஆயுளோடு நிறை ஆரோக்கியத்தோடும் வாழ எமது மக்கள் சார்பாக நாங்கள் பிரார்த்தித்து நிற்கின்றோம்.
உனக்கு வா தீத்து வரமா ஓடியா சாந்தன் தீத்து வரமா ஓடியா வா.
ஒரு வாரம் கத்திய வைக்கல தீத்தந்தம். இன்றைய தினம் வன்னிமைந்தன் தளத்தினூடாக துளசியினுடைய 42வது திருமண நாளை முன்னிட்டு இன்றைக்கு வவுனியாவில் உணவு வழங்கப்படுகிறது. அந்த வகையில் இன்று சோறு, இறைச்சிக்கறி, பருப்பு வெள்ளைக்கறி, மீன் பொரியல், முட்டை அவியல், இந்த உணவுகள் வந்து இன்றைக்கு நாங்கள் இன்றைக்கு வவுனியாவில் வந்து.
தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்தன் தந்தானே. தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்தன் தந்தானே. வன்னி மைந்தா வன்னி மைந்தா வாடா நீ வாடா, வாரி வாரி மக்களுக்கு தாடா நீ தாடா. உன்னை போல 4 பேரு இருந்தா போதும், உலக மக்கள் வறுமையெல்லாம் தீர்ந்து போகும். எண்ணத்துல உள்ளத எடுத்து வீசடா, எங்க மக்கள் உள்ளார்கள் கவலை தீரடா. போர்க்குணத்து வீரனே வாடா வாடா, பொல்லாத வறுமை ஓட தாடா தாடா. நன்றி மறந்தால் அவரை விட்டு நீயும் தள்ளடா, நம்ம வேலை எதுவோ செய்து காட்டடா. தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்தன் தந்தானே. தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்தன் தந்தானே.
என் தளத்தில் உள்ளவர்கள் நன்வேண்டா, அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தங்கமடா. vanni mainthan டிக்டாக்கு வாழ்வு கொடுக்குதே, வாரி வாரி மக்களுக்கு நாளும் உதவுதே. தேசம் எங்கள் தேசம் தேம்பி தேம்பி அழுவதோ, வாழ வழியின்றி மக்கள் தெருவில் நின்று தவிப்பதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. கழிப்பறை இல்லாமல் இதயம் நோகுதே, கட்டி தந்தான் மைந்தன் நெஞ்சம் மகிழுதே. சொந்த பணத்தில் பாதியை இரட்சன் தந்தான், தரம் வாய்ந்த கழிப்பறைக்கு உதவி செய்தான். ஓலை குடில்கள் ஒழுகுதே, மாறி ஒப்பாரி வைக்குதே. ஓலை குடில்கள் ஒழுகுதே, மாறி ஒப்பாரி வைக்குதே. எம் இனத்தின் தலைவிதியோ இப்படி.